ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்ட் 2. பார்த்தீங்கன்னா போன தாட்டி நாங்கள் எங்கள் பாப்பாவுக்கு பிறந்த நாள் பற்றிருந்தோம். அந்த கோயிலை உங்களுக்கு காட்ட மறந்துட்டோம். இது பார்ட் 2வில் காட்டுறோம் பாருங்கள். உங்களுக்கு இந்த கோயிலை காட்டுறோம்.
இது வந்து விநாயகர் கோயில். ஃபஸ்ட்டு கோயிலே விநாயகர் கோயில்.
விநாயகர் கோயில்.
முதல் கடவுள் இது பார்வதி.
இவர் இரண்டார் கலவர், பார்வதியும் சிவனும்.
பார்வதி. இந்த சாமி பேர் எங்களுக்கு தெரில.
சரியா எங்களுக்கு ஞாபகம் இல்லை.
இந்த சாமி பேர் எங்களுக்கு தெரில. உங்களுக்கு தெரிஞ்சுன்னா அதை பேரை கமெண்டில் போட்டு விட்ருங்க.
கமெண்ட் செக்ஷனில் போட்டு விட்ருங்க. இந்த சாமி பேர் காத்தவராயன் சாமி கோயில்.
இது வந்து காத்தாவராயன் சாமி
இங்கே பார்த்தீங்களா?
உள்ள.
வாங்க அடுத்தது இப்போ பெரிய கோயிலில் நம்ம மேலே ஏற போகிறோம்.
அடுத்தது இங்கே இங்கே வந்து அரை பூட்டி இருக்குது. நாங்கள் திறந்தட்டி வீடியோ எடுத்து போடுறோம்.
அரை பூட்டி இருக்குது. அடுத்தது திருவிழா இன்னும் கொஞ்ச நேரம் வந்துடும். அப்போ திறப்பாங்க. அப்போ உங்களுக்கு கன்ஃபார்ம் வீடியோ எடுத்து போடுறோம். இங்கே அங்கே போவோம். இவங்கெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. பாருங்க பாருங்க,
இதான் இவங்க தான் சமைச்சாங்க வீடியோ. இவங்க தான் சாப்பாடுலாம் சமைச்சாங்க.
இவங்கெல்லாம் சமைச்சாங்க. இது மதுரை வீரன் சாமி கோயில்.
மதுரை வீரன் சாமி உள்ள பாருங்க, நாயினா இருக்கு.
பார்த்தீங்களா?
எவ்வளோ ஆக்ரோஷமா இருக்காருன்னு பாருங்க.
பைரவர்லாம் இருக்காரு.
இது இந்த சாமி பேர் உங்களுக்கு தெரில. உங்களுக்கு இது உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் கமெண்டில் போட்டு விட்ருங்க.
வாங்க,
இங்கிட்டு போங்க, இங்கிட்டு போங்க. வாங்க சுற்றி போய் கோயிலெலாம் பார்ப்போம். இங்கிட்டு பாருங்க மாடு.
இங்கெல்லாம் மாடு கட்டியிருக்காங்க.
இதெல்லாம் கோயில் மாடுன்னு சொல்லி கட்டி கிடக்குது. இங்கே பாருங்க, இங்கே ஒரு மாடு. இது பேர் ராமு, இது பேர் சீதா.
அடுத்தது இந்த கெடா, இது கெடா,
கோயிலுக்கு ஆடு விட்ருக்காங்க, இந்த கெடா விட்ருக்காங்க. இதுவும் பூடி இருக்குது.
இதுவும் பூட்டி இருக்கு.
இந்த அறையும் பூடி இருக்குது. இந்த ஸ்ரீ பெரியண்ணா சுவாமி. இங்கே பாருங்க, இது ஒரு கோயில், சின்ன கோயில்.
அரை பூட்டி இருக்கு. இது சின்ன கோயில். வாங்க வாங்க அடுத்தது கோயிலை சுத்த போகிறோம். உங்களுக்காக நான் இந்த வீடியோலாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஸோ ஸ்வீட்டாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் பாதி பாதி கிட்டு.
இங்கே பாருங்க,
இங்கே பாருங்க,
இதுவும் ஒரு சாமி தாங்க.
இது இடிஞ்சு கிடக்குது.
இது பழைய காலத்து இதுங்க. இங்கே பார்த்தீங்களா, இவங்க தான் சிவன், சிவன்லிங்கம்.
சிவலிங்கம்.
சரி வாங்க அடுத்தது போவோம்.
இந்த தூக்கி போட்டு உடைக்கலாங்க. இதான் எங்கள் பைப்பு. இது நாங்கள் நெக்ஸ்ட் டைம் வந்தப்போ நாங்கள் இந்த கண்ணுக்குட்டி இந்த கண்ணை வச்சோம். அதுக்குள்ளேயும் இவ்வளோ வரைக்கும் வளர்ந்துருச்சு. இப்போ
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் வீடியோ போட்டுனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள்.